ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வலைதளத்துல ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக போய் கொண்டிருக்கிற ஒரு டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரட்சிப்பை இழக்க முடியுமா, ரட்சிப்பை இழக்க முடியாதா? LENIN அவர்கள், tamil Bible ministry அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வர LENIN அவர்கள், பல பெந்தகோஸ்தே பாஸ்டர்கள் நீ காணிக்கை கொடுக்கலைன்னா பரலோகம் போக மாட்ட, தசமபாகம் கொடுக்கலைன்னா பரலோகம் போக மாட்ட, சபைக்கு சரியா வரலைன்னா பரலோகம் போக மாட்ட, ஊழியக்காரனுடைய சொற்பேச்சை கேட்கலைன்னா பரலோகம் போக மாட்ட, இப்படின்னு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி சொல்லி பரலோகம் போக மாட்ட அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்கி தங்களுக்கு அடிமைகளாக விசுவாசிகளை வச்சிருக்கிறாங்க. அதை இவர் பார்த்துட்டு தான் இவர் என்ன செஞ்சாரு, ரட்சிப்பு நிலையானதுப்பா, ஒருத்தனை பரலோகம் போக மாட்ட, இந்தந்த தப்பு செஞ்சா பரலோகம் போக மாட்டேன்னு எப்படி சொல்லலாம், அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அவன் பரலோகம் போவான், ஏன்னா முக்காலத்து பாவத்தையும் தேவன் வந்து முதல் முதலாக நீங்க ஆண்டவருக்குள்ள வரும்போதே மன்னிச்சிட்டாரு, நீ செய்து முடிச்ச பாவம், செஞ்சுக்கிட்டு இருக்க பாவம், செய்ய போற பாவம் எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு அடைஞ்சிருச்சு, கொடுத்துட்டாரு, நீ அதுக்கப்புறம் என்ன பாவம் செஞ்சாலும் நீ பரலோகம் போயிருவ அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை கொண்டு வந்தாரு. அந்த உபதேசத்தை நிரூபிக்கும்படி பல விளக்கங்களை கொடுக்கும்போது அதுல நிறைய வேதத்துக்கு முரண்பட்ட கருத்துக்களை கொண்டு வந்தார். நீ அதுக்கப்புறம் பாவம் செஞ்சாலும் நீ மன்னிப்பு கேட்க கூட தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே மன்னிச்சுட்டாருப்பா, மன்னிச்ச பாவத்தை நீ திரும்பவும் திரும்பவும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்லாம் பலவிதமான சில தவறான தன்னுடைய கருத்துக்களை கொண்டு வந்தாரு. அதற்கு சப்போர்ட்டிங்கா பல வசனங்களை இழுத்து முயற்சி செஞ்சாரு கொண்டு வர்றக்காண்டி. ஸோ அவரு நோக்கம் சரியாக இருந்தாலும் இங்க வரும்போது அதை நிரூபிக்க செய்த விஷயங்கள்ல நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் வந்துருச்சு. முரண்பட்ட கருத்துக்கள்னால எதிர்த்தரப்பினர் என்ன கேள்வி கேட்டாங்க, அப்ப வந்து ரட்சிப்புங்கிறது பாவம் செய்யறதுக்கு லைசன்ஸ் ஆகி போயிருமே, செய்ய போற பாவத்துக்கும் மன்னிப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா மனுஷர்கள் எல்லாரும் பலவீனராக தான் இருக்கிறாங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும். அப்ப அவங்களுக்கு ஒரு பாவத்துல துணிகரம் உண்டாகும்ல, ஒரு கில்ட்டி ஃபீலிங் கூட இல்லாதபடி செஞ்ச பாவத்துக்கும் சேர்த்து நமக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு அப்படிங்கும் போது அப்படி மனுஷர்கள் ஆயிருவாங்களே அப்படிங்கிற இவங்க ஒரு நல்ல எண்ணத்துல பல கேள்விகளை முன்னெடுத்து வச்சாங்க. அதற்கு பல வசன ஆதாரங்களை காட்டினாங்க. நம்ம விசுவாசத்தை விட்டு வழுகி போக முடியும், பல இடங்கள்ல அந்த வசனங்கள் அப்படி இருக்குது. நம்ம விசுவாசத்தை விட்டு ஆரம்பத்திலே கொண்ட விசுவாசத்தை நீங்கள் விட்டுவிட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை பரம ஈவை ருசி பார்த்தும், பரம ஈவை ருசி பார்த்தும், பரிசுத்த ஆவியானவரை பெற்றும், இப்படிலாம் பல வசனங்கள் இருக்குது. தீமோத்தேயுல நீங்க 3ல பார்க்கும்போது கூட நூதன சீஷனை நீ வந்து கண்காணியா தேர்ந்தெடுக்க கூடாது, ஏன்னா அவன் பிசாசு அடைந்த ஆக்கினை அடைவதற்கு அது ஏதுவா இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல தேவ சபைக்குள்ள இருக்கிற ஒரு விசுவாசிகளை பார்த்து எப்படி நீ வந்து கண்காணியானவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத குறித்து நான் விளக்குறாரு. அதே தீமோத்தேயுல சொல்லும் போது இளவயதுள்ள விதவையை நீ வந்து பரிசுத்த விதவையினுடைய கூட்டத்துல நீ சேர்த்துக்கிறாத, ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் கிறிஸ்துவுக்கு விரோதமாக போய் காம விகாரத்துல விழுந்து என்ன செய்வாங்க, ஆக்கினை அடைவதற்கு ஏதுவா இருக்கும் இப்படின்னு பல வசனங்கள்ல விசுவாசத்தை விட்டு வழுவி போக முடியும் அப்படின்னு நிரூபிக்கிற வசனங்களை சுட்டி காட்டினாங்க. பிரவீன் டினோ அவர்களும் பாத்தீங்கன்னா அவரு லெனினுடைய உபதேசத்தை உபதேசிச்சாலும் இவர் கொடுக்கிற விளக்கங்கள் முற்றுமுடிய வேறு இருக்குது. இவர் என்ன சொல்றாரு, என்ன தப்பு செஞ்சாலும் ரட்சிப்பை இழக்க மாட்டேன். இவரை நோக்கி ஒரு கேள்வி கேட்கும் போது கூட அப்படிதான் சொன்னார். ஒருத்தர் தன் மனைவி விட்டுட்டு இன்னொருத்தர் ஒருத்தி கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு, இப்ப அவங்க மேல ஒரு கள்ள காதலாய். அப்ப கேள்வி கேட்கும் போது அவர் கேட்கிறார், நான் இப்ப ரட்சிப்பை இழந்துருவனா, எனக்கு அச்சமா இருக்கு, எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது LENIN என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்பவும் நீங்க ரட்சிப்பை இழக்க மாட்டீங்க, இந்த பாவத்துக்கும் சேர்த்தே ஆண்டவர் வந்து மன்னிச்சிட்டாரு அப்பவே அப்படிங்கிற மாதிரி அவருடைய தாற்பயம், அந்த வீடியோனுடைய தாற்பயம் அப்படிதான் இருந்துச்சு. இப்ப இவர் இந்த மாதிரி போதிக்கிறது தான் இப்ப எவ்வளவு பெரிய தப்பு இது, இந்த தப்பு, இந்த தவறான உபதேசம் மக்களை எந்த நிலைமைக்கு இழுத்து கொண்டு போகும் அப்படிங்கிறத உணர்ந்து போதிக்கிறாங்க. ஆனா இதே பிரவீன் என்ன போதிக்கிறாரு, ரட்சிப்பு நிலையானதாப்பா, ஆனா இப்படி தப்பு செய்யறவங்க, தப்புல நிலை நின்று கொண்டு இருக்கிறவங்க ரட்சிக்கப்படவே இல்லப்பா அப்படின்னு இவரு வந்து ஒரு நிலைப்பாடுல இருக்கிறாரு. சோ இந்த ரெண்டு நிலைப்பாடுலையும் இப்ப இருந்து இப்ப மூணாவதா இன்னொருத்தவங்க அதை கிரிட்டிசம் பண்ணுகிற நிறைய பேர் பல வசனங்களை எடுத்து இது இப்படி இருக்குதேன்னு சொல்லி வைக்கும்போது மக்கள் பலவிதமான குழப்பம் அடைகிறீங்க. ஒரு குழப்பம் வேணாம், ஈஸியா புரிவதற்கு நான் ஒண்ணு சொல்றேன். ரட்சிப்பு என்பது எப்படி நமக்கு கிடைக்கிறது? நம்முடைய கிரியையினாலா? இல்லை, தேவனுடைய இரக்கத்தினால் அது கிடைக்கிறது. இப்ப ரட்சிப்புங்கிறது ஒரு பாதுகாப்பு வளையம் என்று வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பாதுகாப்பு வளையம். இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நீங்க எப்படி உள்ள வர்றீங்க? இப்ப வெளியே எல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்குது, வெளியே வந்து எங்க வேணாலும் ஆபத்து இருக்குது. இப்ப ரட்சிப்புங்கிறது ஒரு வட்டம், அதுக்குள்ள பாதுகாப்பு இருக்குது. அந்த வட்டத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா எந்த ஆபத்தும் உங்களை அணுகாது. அதுதான் ரட்சிப்பு, நிலையானது அது எப்பவுமே. இப்ப எப்படி அதுக்குள்ள வரக்கூடிய அந்த பாதையை தேவன் எப்படி வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, விசுவாசத்தின் மூலமாக வைத்திருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை நம்பணும், கிறிஸ்துவினுடைய சிலுவையின் மேன்மையை நம்பணும். உங்களுக்காக தேவன் இந்த மனிதனாக அந்த பூமிக்கு வந்து அவர் உங்களுடைய பாவத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மீட்பை உண்டாக்கி இருக்கிறார். புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டாக்கி இருக்கிறார். உன் நற்செயல்னால நீ பரலோகம் போக முடியாது, உன்னுடைய புண்ணியத்தினால பரலோகம் போக முடியாது, நீ ஒரு பாவி அப்படின்னு சொல்லி இந்த தேவனுடைய பலிமரணத்தை நீ விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுற. இப்ப விசுவாசத்தின் மூலியமாக இந்த வட்டத்துக்குள்ள வந்துடுறீங்க. இப்ப பாதுகாப்பு. இதை விட்டுட்டு உங்களால என்ன செய்ய முடியாது, எந்த ஆபத்தும் அணுகாது, வெளியே இருக்கிற எந்த ஆபத்தும் உள்ள அணுகாது. இப்ப நீங்க எந்த வழியை வந்தீங்களோ அந்த வழியை வெளியே போக உங்களால் நினைச்சா முடியும். வெளியே எந்த ஆபத்து வராது, எந்த சத்துரு உங்களை பிடிச்சிக்க முடியாது, எந்த பிசாசும் உங்களை வந்து ஆக்கிரமிக்க முடியாது. தேவனுடைய வளையத்துக்குள்ள வந்துட்டீங்க. ஆனா எப்படி நீங்க விசுவாசத்துக்கு வந்தீங்களோ, நீங்க அவிசுவாசப்பட்டு பின்வாங்கி போனீங்கன்னா இந்த வட்டத்தை விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பைத்தான் பல இடங்களிலே அப்போஸ்தலர்கள் போதிக்கிறாங்க. நீங்க விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், நீங்க ஆரம்பத்திலே கொண்ட விசுவாசத்தை விட்டு வழுகிறாதீங்க.
நீ ஆதியிலே கொண்ட அன்பை நீ விட்டுறாத, இப்படின்னு பல வசனங்கள்ல பலர் சுட்டி காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த வசனங்கள்லாம் இந்த அடிப்படையிலேயே அமைஞ்ச வசனமா இருக்கும். ஆனா அவர் LENIN வந்து வேற ஒரு விளக்கமெல்லாம் அதுக்கு கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா நீங்க சரியாக அந்த விஷயத்தை வாசிச்சீங்கன்னா இந்த விஷயத்தை அழகாக அப்போஸ்தலர்களும் போதிப்பாங்க. அப்ப விசுவாசித்து நீங்க உள்ள வந்தவங்க நீங்களே ஏதோ சத்தினுடைய சூழ்ச்சியினால அவிசுவாசப்பட்டு ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு நீங்களாகவே வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை குறித்து தான் பல இடங்கள்ல வேதம் அதனாலதான் எச்சரிக்குது. நீங்க எச்சரிக்கையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, பயத்தோடு கூட இருங்க, ஆரம்பத்திலே கொண்ட அந்த விசுவாசத்தை வழுவி விட்டுறாதீங்க அப்படின்லாம் ஏன் பல இடத்துல போதிக்குதுன்னா, நீங்க நினைச்சா அந்த வட்டத்தை விட்டு வெளியே போக முடியும் அப்படிங்கிறக்காண்டி இது போதிக்குது. இன்னொன்னு முக்கியமான விஷயம் நீங்க இன்னைக்கு விசுவாசிகள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவர் ரட்சிக்கப்பட்டாரு இவர் ரட்சிக்கப்படலை அப்படிங்கிறத பிரவீன் டினோ அவர்களோ LENIN அவர்களோ நானும் சொல்ல முடியாது. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா அப்படிங்கிறத உங்களுக்குள்ள ஒரு மன உறுதி வேணும். ரெண்டாவது, ரட்சித்த கர்த்தருக்கு தான் நீங்க ரட்சிக்கப்பட்டவரான்னு தெரியும். புரியுதுங்களா? இஸ்ரவேல் ஜனங்களை ஏறத்தாழ 6 லட்சம் புருஷர்களுக்கு மேல வர்றாங்க, ஆண்கள் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து பல லட்சம் இருக்குன்னு வைங்களேன். இப்ப எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவங்களான்னு கேட்டா எல்லாருமே அழைக்கப்பட்டவங்க, எல்லாருமே எகிப்தை விட்டு வெளியே வந்தவங்க, கானானை நோக்கி பயணம் செஞ்சவங்க. இப்ப இந்த எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவங்களான்னு கேட்டா கிடையாது. அப்ப ரட்சிக்கப்பட்ட அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்கிறது படி ஒரு சில கூட்டம் தான் ரட்சிக்கப்பட்டது. இதைத்தான் எபிரேய தொடர்ச்சியாக எழுதி கொண்டு வர்றாரு. அவர்களையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிட்டு விசுவாச கூட்டத்தாரையும் பார்த்து 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பேசும்போது ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீங்க உங்களுக்கு இளைப்பாறுதலே பிரவேசிக்கிற வாக்குத்தத்தம் உங்களுக்கு உண்டாயிருக்குது, ஆனாலும் அதை விட்டு நீங்க விசுவாசத்தை விட்டு வழுகி போய் அதை இழந்துராத விட எச்சரிக்கையா இருங்கள்னு பேசுவாரு. அப்ப நம்ம எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் இருக்குது. எங்க இளைப்பாறுதலுக்குள்ள போற நித்திய ஜீவனுக்குள்ள போகிற வாக்குத்தத்தங்கள் இருக்குது. இது நித்தியமான வாக்குத்தத்தம் தான் நம்ம இருக்குது. ஆனா அவிசுவாசப்பட்டு போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்து எப்படி அவிசுவாசப்பட்டு விழுந்து போனாங்களோ அதை குறித்து நீங்க 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தெல்லாம் வழக்கமா பவுலடி எழுதும்போது எழுதுவார், அவர்களைப் போல நீங்களும் செய்யாதிருங்கள், இறுதி காலத்தில் இருக்கிற உங்களுக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி அதை எழுதுறேன் அப்படிங்குவார். அப்ப அவிசுவாசப்பட்டு சத்தினுடைய சூழ்ச்சியினாலே நீங்க வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்க இதுல கவனமா இருக்கணும். ஒண்ணு, ரட்சிப்பின் உறுதி உங்களுக்குள்ள வேணும். அந்த உறுதியை நீங்க தொடர்ந்து பாவத்துல இருந்தா கண்டிப்பா வராது, சரிங்களா? அப்ப தேவனுக்குள்ள நாம் இருக்கிறோம் என்கிற அந்த தைரியம், அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கான்னு பாருங்க. சில சமயங்கள்ல அந்த உலகத்துல இருக்கிறப்ப சில அப்பப்ப சில தவறுகளை, சில விழுதல்களை நம்ம சந்திக்க முடியும். ஆனா ஒரு கர்த்தருடைய பிள்ளை தொடர்ந்து அதுல நிலைநிச்சிருக்க மாட்டான். அவன் எந்திரிச்சு தன்னை சுத்திகரித்து கொண்டு வந்துருவான். இதுதான் வேதம் போதிக்கிற உண்மை. பன்றி தான் சேற்றில கிடக்க பிரியப்படும், ஆட்டுக்குட்டி சேற்றில கிடக்க பிரியப்படாது. ஆனா சேறு அதன் விரும்பாமையே படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த உலகத்துல நாம் விரும்பாமலேயே நம்ம சட்டை கரப்படும்.
ஆனா உடனே மறுநாள் என்ன பண்ணுவோம்? அதை துவைச்சு நம்மளை சுத்திகரித்துக் கொள்வது போல தேவனுடைய பிள்ளையும் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளுகிறான் என்று யோவானிலே வாசிக்கிறோம். அப்ப LENIN சொல்வது போல ஒரு முறை ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு உள்ள வந்துட்டா எல்லாம் ரட்சிக்கப்பட்டாச்சுப்பா, எல்லாம் பரலோகம் போயிடுவாருப்பா அப்படின்னு அவர் சொல்றதுக்கு அவருக்கு எந்த அதிகாரமே இல்லை. ஏன்னா இவன் ரட்சிக்கப்பட்டவன், இவன் ரட்சிக்கப்படாதவன் என்று அவரால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. யாரை நியாயம் தீர்க்க முடியும்? இங்கே இவருடைய உபதேசத்தின்படியும் பிரவீன் டினோ சொல்ற உபதேசத்தின்படியும் இவரும் வந்து யாரையும் சொல்ல முடியாது, நானும் யாரையும் சொல்ல முடியாது. அப்போ ஒருவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா என்பதை உறுதியாக யாரால் சொல்ல முடியும்னா தேவனால் மாத்திரமே சொல்ல முடியும். அப்ப இது தேவனுடைய கரத்தில் இருக்குது. இங்க உட்கார்ந்துட்டு தேவையில்லாம இதை ஆர்குமெண்ட் பண்ணி மக்களை குழப்புவதை விட்டுவிட்டு ஆரோக்கியமான உபதேசத்துல பலப்படுங்கள். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், வெளிச்சம் வீசுவோம். இந்த உலகத்துக்கு உப்போ நாம இருக்கிறோம். சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள்ளே பரிசுத்தமா ஜீவிப்போம். அதுவே தேவனுடைய சித்தமா இருக்கிறது. God bless you.